வித்தியாசத்தரம் கொத்தப்பள்ளி கிராமம், முத்துசாமி, திண்டுக்கல் மாவட்டம். திணி பத்து ஏக்கரில் பூசணிக்காய் சாகுபடி பண்ணியிருக்கேன். இத்தனை வருஷமும் இதான் மொதல் வருஷம் பண்ணியிருக்கோம்.
இப்போ எத்தனை ஏக்கரில் இந்த பூசணிக்காய் சாகுபடி பண்ணியிருக்கீங்க?
இப்போவா ஒரு அஞ்சு குழி எடுத்தாச்சு, இன்னொரு அஞ்சு குழி இருக்குது, பத்து குழி மொத்தம். குப்பை போட்டு நட்டோம்னா சூப்பராக வரும். காய் ஒன்று தண்டி வரும். பத்து கிலோ பாஞ்சு கிலோ கூட வரும். காய் பெருசாக வரும். காட்டாத உழ உழ ஓட்டணும். உழ ஓட்டி பெட்டு கட்டணும். இது மாதிரி பெட்டு போட்டு தார்பாய் போடணும். தார்பாய் போட்டு ரெண்டு பக்கம் மண் அணைக்கணும். டீப்பு இழுத்துட்டு அப்புறம் மண் அணைக்கணும். பெட்டை போட்டு டீப்பு உள்ளே இழுத்து விட்டணும். சொட்டு நீர்னா அப்படி சொட்டு நீர் இல்லைன்னு வச்சுக்க மானாரியை வைக்கலாம். மானாரின்னா அந்த நேரம் நேரம் நட்டு விடலாம். சொட்டு நீரில் தார்பாய் போடாமல்.
சொட்டு நீர் நல்லதா மா இதாக போடுறது நல்லதா?
சொட்டு நீர் தான் நல்லது, தண்ணி இழுக்காது உனக்கு. சொட்டு சொட்டுன்னு அந்த இடத்துல ஒழுகும், காடு பூரா ஒழுகாது. அந்த அந்த இடத்துல மட்டும் செடிக்கிட்ட மட்டும் ஒழுகும், வேறு இன்னும் போ வேறு பக்கம் போகாது. இது பாய்ச்சோன்னா காடு பூரா பாயும், தண்ணி வேஸ்ட் ஆகும். காடில் கேனில் தண்ணி அப்படியே இருக்கும். அது எவ்வளோ தண்ணி நிற்கிவார், அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றும் இல்லை.
இப்போ இது ட்ரிப்பில் போட்டுக்கனால தானே உரம் கரைச்சி விட்ற மாதிரி இருக்குது.
ஆமாம்,
இதே இது வந்து நம்ம வாய்க்கா இது பாத்தி கட்டி பண்ணோம் அப்படின்னா மண்புழு உரம் மற்ற எரு இதெல்லாம் போடலாம் இல்லையா?
போடலாம்.
ஏன் அப்போ அதை மாதிரி பண்ணிக்கலாமே?
மொதல் உரம் போட்டு தான் நடுறோம். குழி குழிக்கு உரத்தை போட்டுடுறோம், அப்புறம் நடுறோம். டிஏபி, பொட்டாசு, யூரியா மூணையும் கலந்து அதில் வாய்ச்சி போட்டு விட்டுறோம். அப்புறம் வந்துடும் கொடி மலான்னு ஓடும்.
எவ்வளோ இடைவெளியில் நட்டீங்க?
எனக்கு ஓட்டைக்கு அடுத்தது ரெண்டு அடி வரும் ஓட்டை. அந்த தள்ளி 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 போட்டுடுறோம்.
ரெண்டு அடிக்கு ஒன்று நடலாம்.
ஆ, நடலாம்.
எவ்வளோ ஒரு இதுக்கும் ஒரு இதுக்கும் எவ்வளோ அகலம் விட்டுருக்கீங்க?
இது நாலு அடிங்க, நாலு அடி விட்டுருக்கு. இது மாதிரி தார்பாய் போட்டோன்னுங்க.
ம்
போட்டு இந்த ஓட்டையை போட்டுவிட்டு அந்த ஓட்டை நேரம் ஓட்டை நேரம் ஓட்டையை போடணும்.
ம்
போட்டு விதையை நடணுந்தா அங்கே நம்ம நட்டுக்கு வந்தா இதே வேறு, இதே வேறு.
ம்
நுனியில தான் போய் காய் காய்க்கும், அடியிலலாம் காய் காய்க்காது. நுனியில் போய் தான் காய் காய்க்கும். அங்கே போய் அங்கே போய் காய்ச்சிருக்கு பாரு.
எப்படி பூசணிக்காய் நல்லா வருதுங்களா?
ஆ, நல்லா வருதுங்க. பூசணிக்காய் நல்லா வருது. விலை தான் இல்லை.
எப்போ விலை விற்கும்?
ஓணம் மண்டி இருந்தால் நல்லா விலைக்கு போயிருக்கேன். ஓணம் மண்டி இதான் மொதல் வருஷம் போட்டுக்கிறோம். நான் அடுத்தா அப்படி போட்டால் ஓடும். தர்பூசணி போடுவோம், போன வருஷம் போட்டிருந்தோம், அது பரவாயில்ல, பத்து ரூபாய்க்கு போச்சுக்கலாம். அது நல்ல காசு.
தர்பூசணி நல்லதா இல்லை இது பூசணிக்காய் நல்லதுங்களா?
ரெண்டுமே நல்லது. விற்ற விலை விற்கணும். விவசாயம் பண்ணுற விலை இல்லை. விவசாயம் பண்ணும்போது க விற்றா தானே நம்மளுக்கு லாபம். ஏகப்பட்ட காசு செலவு பண்ணி பார்க்குறோம்ல, அதனால் விலை இல்லை. விலை இல்லாதனால நீங்கள் கஷ்டமே.
இதில் வந்து என்ன நோய் தாக்கும், என்ன பூச்சி தாக்கும்?
இந்த பச்சை பூச்சி இருக்கும், வண்டு விழுகும். வண்டு வந்து அதுக்கு மருந்து அடிக்கணும். வண்டுக்கு தனியாக மருந்து, புழுவுக்கு தனியாக, இது ரெண்டு அடிக்கணும் தனித்தனியாக. ரெண்டு மூணு மருந்து அடிக்கணும். அப்புறம் ஒன்றும் வேண்டியது. வண்டு தான் அந்த குடையும் தக்காளி இதை பூவை. அது குடஞ்சின்னா எடுக்க மாட்டேங்கிறாங்க, கழிச்சிட்றாங்க. நேற்று வந்து அந்த காடு போச்சு, ஒரு ஆறு டன்னு போச்சு. ஏகப்பட்ட காய் கழிச்சு போட்டாங்க. அந்த நல்ல காயாக எடுக்கிறாங்க. அந்த ஓட்டையான முடு லேசாக ஓட்டையாக இருந்தாலும் கழிச்சிட்டு போயிடுறாங்க. ஆ எழுபது நாளில் வந்துடுது. இந்த ஒரு காயை பாருங்கள். ஆனால் பழுக்கணும் காய், பழுத்தா தான் வியாபாரி வாங்குறேன். இப்படி காயை எடுக்க மாட்டேங்கிறான். பச்சை காய் பழுக்கணும். பத்து ரூபாய்க்கு விற்றா கட்டான், அஞ்சு ரூபாய்க்கு விற்றா எங்கேயோ கட்ட போகுது.
இப்போ எழுபது நாளில் காய் வந்துடும்.
ஆமாம், வந்துடும். எழுபது நாளில் வந்துடும்.
இது எத்தனை கிலோ வரும்
எழுபது நாளில் வந்து ஆறு கிலோ வரும், ஏழு கிலோ வரும், எட்டு கிலோ வரும் ஒரு காய்.
ஒரு காய்?
ஒரு காய் காயை பொறுத்து இருக்குது. நம்ம எவ்வளோ உரம் கொடுக்குறோமோ, தண்ணி கட்டுறோமோ, அவ்வளோ காய் இப்படி வரும்.
இப்போ இதில் வந்து களை எடுக்கிறது அந்த மாதிரி வேலையெல்லாம் இருக்குமா?
களையெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. மொதல் எடுக்கிறதோடு சரி. அந்த காய் வந்து அதில் படுக்கணும் களையில். ஒரு தடவை அடிக்கணும், அதோட சரி. களைக்கொல்லி நீ சொல்ல களைக்கொல்லி மொதல் அடிச்சுட்டு நடுறோம். மொதல் அடிச்சு விட்டு அப்புறம் நடுறோம் விதைய. விதையை நட்டு விட்டு அப்புறம் கொடி ஓடிடும். ஒரு மாதத்தில் கொடி ஓடிடும். ஓடணுமா இது என்ன பண்ணும், செடியில் அப்படியே படந்துடும். அந்த காய் வந்து அந்த புல்லில் நிற்கணும். காய் பழுக்காது, சூடு சூடு ஏறாதுல்ல புல்லில் இருந்தால் வெயில் காலம்
அதனால களை எடுக்காமல் இருக்கிறது நல்லது தான்.
நல்லது.
இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு தடவை காய் பறிக்கிறீங்க?
அதான் எழுபது நாள் எழுபத்தஞ்சி நாள் ஆயிரும் பறிக்கிறது. ரொம்ப தண்ணி கட்டிக்கிட்டே இருக்கணும். தண்ணி கட்டினா தான் இடம் வரும். எழுபது நாள் ஆயிரும். எழுபது நாள் ஆச்சுன்னா எழுபத்தஞ்சா நாள் பழுத்துறேன். வியாபாரியை கூப்பிட்டு காட்டணும். வந்து பார்த்து பேசி ஏற்றிட்டு போகணும்.
இப்போ எழுபத்தஞ்சு நாளில் வந்து மொத்தமாக நீங்கள் எடுத்துருவீங்க.
நான் எடுத்துட்றது.
சின்ன காயாக இருக்கிறது பழுக்காதெல்லாம்
பழுக்காதில் விட்டு போயிடுவாங்க. அப்புறம் இன்னொருக்கு வருவாங்க. பழுத்த ஒரு பாடு சொன்னோம்னா வந்து எடுத்து போவாங்க.
எவ்வளோ நாளைக்கு அப்புறம்? அதுக்கப்புறம்
அது ஒரு பத்து நாள் பத்து இருபது நாள் ஆகும்.
இப்போ இதை கான்ட்ராக்டாக பேசி விட்ருக்கீங்களா இல்லை கிலோ கணக்கில் தான்?
கிலோ கணக்கு, கிலோ அஞ்சு ரூபா போய் மொத்த எடையை போட்டுறது ஒரு ரூபா அவ்வளோ அனுப்பிடுவாங்க. செல்லு மொழியாக இருந்தாலும் போகலாம்.
இந்த பூசணி சாகுபடி வந்து நல்ல லாபமான இதாக எப்படி?
விலை விற்க விற்றா லாபம் தான். விலை இல்லைனாலும் டிமாண்டு தான், கஷ்டம்தான். கொள்ள செலவு வருது. உரம், மருந்து, களை, ஆள் கூலி, விதை நடுறது, கூலியெல்லாம் நானூறுரூவா ஒரு ஆளுக்கு. அப்படிங்கும்போது கொள்ள செலவு வருது. இவ்வளோதான் மெட்டல், வேறு ஒன்றும் இல்லை.
ம்.